நார பய நன்னாரி பய பல வருஷமாக ஒரே வாடகை கொடுத்துட்டு மாடியில் குடியிருக்கான ஐயா ம் இவனை எப்படியாச்சும் காலி பண்ணியே ஆகணும் ஆமாம் அவடா ஒரு வழியாக மாடிக்கு வந்தாச்சு கதவை தட்டுவோம் யார் அது அப்பா நான் தான்பா ஓனர் வந்திருக்கேன் உள்ளே வாங்க அவடா உள்ளே வர சொல்லிட்டான் போயிட வேண்டியதுதான் ஆ வசதியா உக்காந்துக்கலாம் ஆமாம் உன்னை உள்ளேதானே வர சொன்னேன் யாரை கேட்டுட்டு உக்காந்த ஏப்பா என் வீட்டில் நான் உட்காறதுக்கு யாரை கேட்கணும் என்னை கேட்கணும் அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னால் உடனே இது ஓன் வீடாகிடுமா ஏப்பா இது என் வீடு இல்லாமல் வேறு யாரோட வீடு நான் வாடகை கொடுத்து குடியிருக்கிற வரைக்கும் இது என்னோடய வீடு புரியுதா என்னத்தை பொல்ல அதை வாடகை கொடுக்குறான் இதில் சொந்தம் கொண்டாடுறான் இவனை இன்றைக்கி விடக்கூடாது நீ இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை காலி பண்ண வந்திருக்கேன் என்னது என்னையே காலி பண்ணிவிடுவியா ம் இப்போவே பண்ணு பண்ணு பண்ணி பார் ஆஹா என்னது கையை பிடிச்சி அவனையே களத்தில் வச்சு நெருக்கிறான் நான் காலி பண்ணுவேன்னு சொன்னது உண்மை இல்லைப்பா இந்த வீட்டை ஆமாம் வீட்டை எப்படி காலி பண்ணுவ என்ன வெடி வச்சு தகர்க்க போறியா என்னாது என் வீட்டுக்கு நானே வெடி வைக்கணுமா ஏப்பா இந்த வீட்டை விட்டு நீ காலி பண்ணி போகணும்னு சொல்கிறதுக்காக வந்த அம்மா ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற வீடு எனக்கு வேணும்பா ஆமாம் அப்புறம் எதுக்கு வாடகைக்கு விட்ட விடுவோம் தேவைப்பட்ட கேட்போம் அது எங்கள் இஷ்டம் இப்போது நான் இந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு தெருவில் நிற்கணும் தானே நீ ஆசைப்படுற ஏப்பா நீ ஏன்ப்பா தெருவில் நிற்கிற அப்பா உட்கார சொல்றியா அது இல்லப்பா வேற வீடு பார்த்து குடிப்போ அதெல்லாம் முடியாது வேணும்னா இப்படி செய் நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலண்ணா நீ வேற வீடு பார்த்துட்டு போ என்னது நான் வேற வீடு பார்த்துட்டு போகணுமா ஆஹா இவனை காலி பண்ண சொன்ன ஒரு ஹவுஸ் ஓனர் நம்மளையே காலி பண்ண ஐயா இந்த அருக்காணி ஆவி தொடர முழுசாக பாருங்கள் நல்லா சிரிக்கலாம் ஆமாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்